ராஜகிரியில் அன்னை கதீஜா ரலி கல்வி மையம் சார்பில் ஐம்பெரும் விழா. 300 மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா ராஜகிரி அன்னை கதீஜா ரலி கல்வி மையத்தின் 9ஆம் ஆண்டு ஆண்டு விழா. இமாம் அபூ ஹனீபா பயிற்சி மையம் 7ஆம் ஆண்டு ஆண்டு விழா, திருக்குரான் நிறைவு செய்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா மற்றும் கோடைக்கால பயிற்சி மையத்தின் 15 ஆமாண்டு நிறைவு விழா, சயீதியா அகாடமி முதலாமாண்டு ஆண்டு விழா ஆகிய ஐம்பெரும் விழா ராஜகிரியில் காயிதே மில்லத் மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு ராஜகிரி பெரிய பள்ளி தலைவர் யூசுப் அலி தலைமை வகித்தார். செயலாளர் முகம்மது சுல்தான் வரவேற்றார். மைய ஆலோசகர் அனீஸ் அறிமுக உரையாற்றினார். நிகழ்ச்சியில் தமிழக அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களின் ஒருங்கிணைப்பாளர் எஸ் சித்தி கலந்து கொண்டு கல்வி மையத்தின் செயல்பாடுகள் குறித்தும், மாணவர்கள் எதிர்காலத்தில் அரசு போட்டி தேர்வு எழுதி அரசு துறையில் அதிகாரிகளாக திகழ ஆலோசனை வழங்கி பேசினார். கல்வி மைய முதல்வர் சாகுல் ஹமீது ஹஜரத், துணை முதல்வர் ஜீனத், தலைமை ஆசிரியை ஜுவைரியா விழா ஏற்பாடுகளை செய்தனர். விழாவில் 300 மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் மூபா பாரூக், துணைத் தலைவர் ரபீக், துணைச் செயலாளர் சபீர், வெல்பேர் தலைவர் முகம்மது காசிம், முகம்மது இலியாஸ் அன்சாரி, ஹமீது பாஷானி, பெரிய பள்ளிவாசல் உறுப்பினர்கள், ஜமாஅத்தார்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் பொருளாளர் முல்லா பாரூக் நன்றியுரை ஆற்றினார். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ் மனோகரன்.